Welcome to channel Devi kitchen vlog. இப்போ நம்ம செய்ய போகிறது சிக்கன் கிரேவி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இப்போ சிக்கனை நல்லா அலசி வச்சுட்டேன் நான். சிக்கனை அலசிட்டு அதில் அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், வெங்காயம் அப்படியே போடணும். ஒரு 4 வெங்காயம் போட்டால் போதும். வெங்காயம் போட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கோங்க. சால்ட் கொஞ்சமாக போட்டுக்கோங்க. மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. கரம் மசாலா ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. ஒரு கிளாஸ் வாட்ரு. நல்லா பெரட்டிட்டு வச்சுட்டு 3 விசில் வந்தால் போதும். 3 விசில் கழித்து பார்க்கலாம். பாருங்கள், 3 விசில் வந்துருச்சு, எடுத்தாச்சு. இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போது இதை அப்படியே வச்சு ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றிக்கிட்டு கடுகு தாளிச்சுக்கோங்க. கடுகு தாளிச்சிட்டு கருவேப்பிலை போட்டு அப்புறம் எடுத்து குக்கரில் வச்சோம் இல்லையா, அதை எடுத்து அப்படியே இதில் கொட்டிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கொதிக்க விடுங்க. கொஞ்சம் கிரேவியாக வர மாதிரி விட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். அதனால் கொஞ்சம் ஒரு 10 நிமிஷம் கொதிக்கட்டும். பாருங்கள், 10 மினிட்ஸ் கொதிக்க விட்டோன்னே இந்த மாதிரி ஆயிடுச்சு. இப்போ இந்த மாதிரி பண்ணிவிட்டு லாஸ்ட்டு பெப்பர் போட்டுக்கோங்க. காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. பெப்பர் போட்டு ஒரு பெரட்டு பெரட்டி எடுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும். இது மேலே கொஞ்சம் மல்லி போட்டுக்கோங்க, சூப்பராக இருக்கும். ஓகேவா? இப்போ இதை வந்து நீங்கள் ரசம் வச்சு சாப்பாடுக்கு சாப்பிட்லாம், இல்லை தோசைக்கு சாப்பிட்லாம், சப்பாத்திக்கு சாப்பிட்லாம். கிரேவி இது வந்து சிக்கன் கிரேவி செம்ம சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. பசங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும் இது. நீங்கள் குழம்பு மிளகாத்தூளே போடுங்க போதும், நல்லா இருக்கும் இது. இந்த டிஷ்ஷை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிட்டு நல்லா இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? Thank you for வாட்சிங்.